மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நானும் ஆன்மீக பாதை தான் கேட்கின்றேன். ஆணும் பெண்ணும் சமம் என்ற சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அர்த்தநாரீஸ்வரர் இருக்கிற கோயில் ஊர் திருச்செங்கோடு. அந்த சமூக நீதி கடவுளை தரிசிப்பதற்காக மலை ஏறினால் எப்போது இறங்குவோம் என்றே தெரியாது. அந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல். தேர்தல் வாக்குறுதியிலே ரோப்கார் அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அது சாத்தியமில்லை என்று ஆன பின்னால் மாற்று சாலை அமைப்பதை தவிர வேறு வழியே கிடையாது. நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்த்து அது சாத்தியம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டே மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கு ஒரு மாற்று சாலையை அமைத்து தந்து அந்த பகுதியில் இருக்கிற பக்தர்கள் எந்த தொல்லையும் இல்லாமல் சமூக நீதி கடவுளான அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவதற்கு உதவியாக இருப்பாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு திருந்த திருக்கோயில். இன்னும் சொல்ல போனால் பல மாநிலத்திற்பவர்களெல்லாம் இங்கே செல்லுகிற திருக்கோயில் என்பதை நானும் அறிவேன். ஆன்மீகம் என்று சொல்லுகிற பொழுது அது இன்னும் சொன்னால் பிடித்த கோயில் அது. ஏன்னா அதை அங்கே இருக்கிற அந்த மூலவர் ஆணும் பெண்ணும் சரி என்கிற ஒரு கோட்பாட்டை உள்ளது. அதனால தான் தலைவர் கலைஞர் ஆட்சியில் சொத்துல கூட பாதி ஆணுக்கு பெண்ணும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னுதாரணமாக இருந்த திருக்கோயில் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. ஆனால் அந்த கோயிலுக்கு திருச்செங்கோடில் ஏற்கனவே அதிகமான வந்து போகிற எண்ணிக்கை இருக்கிற காரணத்தினால் புறவழிச்சாலை ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் இன்னொரு சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்கனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கடிதத்தின் மூலமாக என்னிடத்திலே கொடுத்திருந்தார்கள். நான் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்டதாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சரிடத்தில் நான் ஏற்கனவே கேட்டிருக்கிறேன். ஏன்னா திருக்கோயிலில் ஆன்மீக பெருமக்களெல்லாம் இப்போ உண்டி என்கிற பேரில் நிறைய பணத்தை போடுகிறார்கள் அந்த ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக. ஆனால் அந்த திருக்கோயிலுக்கு சாலை போடுகிற காரணத்தினால் நீங்கள் கொஞ்சம் டெபாசிட் பணம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே நாங்கள் செய்து கொடுக்குறோம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அது சம்பந்தப்பட்ட கமிஷனிடத்தில் நான் பேசியிருக்கிறேன். ஒன்று, அந்த நிதி வந்தால் அதன் மூலமாக செய்யப்படும். எல்லாம் முதலமைச்சர் அனுமதியோடு மாநில நிதியிலிருந்து செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது மூல கேள்விக்கு தொடர்பில்லாதது என்றாலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இது நன்றாக அறிவார்கள். தென் தமிழ்நாட்டினுடைய நுழைவு பகுதியாக இருக்கிற திருமங்கலம் தொகுதி கப்பலூர் சுங்கச்சாவடி நகராட்சி பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிறது. மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது விதிமுறைகளுக்கு மாறாக அமைந்திருக்கிற சுங்கச்சாவடிகளை மாநில அரசு பரிந்துரை செய்தால் அதை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். இது குறித்து உள்ளூர் மக்கள் பலமுறை அதை கோரிக்கை வைக்கிற போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. மாண்புமிகு மாவட்ட அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கூட அதில் சமாதான பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார்கள். என் மீது 4 வழக்குகள் அது மனு வாங்க செல்கிற போது போடப்பட்டிருக்கிறது. அவை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மத்திய அமைச்சர் அவர்கள் வைத்த அந்த கோரிக்கையின்படி விதிமுறைக்கு நகராட்சியிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவில் அமைந்திருக்கிறதுனாலே, விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிறதுனாலே உள்ளூர் மக்கள் தொடர்ந்து அந்த கோரிக்கை வைக்கிற காரணத்தினாலும் மாண்புமிகு முதலமைச்சர் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது தேர்தல் வாக்குறுதியாகவும் வழங்கியிருக்கிறார்கள். பரிந்துரை செய்வதற்கு அந்த சுங்கச்சாவடி விதிமுறைக்கு மாறாக அமைந்திருக்கிற சுங்கச்சாவடியை அகற்றுவதற்கு மத்திய அரசுக்கு மாநில அரசு பரிந்துரை செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற ஒரு உதயகுமார் கேட்ட கேள்விக்கு எனக்கும் உடன்பாடு தான். இது சம்பந்தமாக தொடர்ந்து 2-3 கடிதங்களை மாண்புமிகு நிதின் கட்கரி அவரிடத்திலே நாங்கள் நேரடியாக கொடுத்திருக்கிறோம், வலியுறுத்தியிருக்கிறோம். வழக்கு போடுவது மட்டுமல்ல, அது நகரப்பகுதியில் இருக்கிற காரணத்தினால் நகரத்திலிருந்து அந்த வழியாக தான் போகணும்னு முடியும் போது தினமும் அதுக்கு டோல்கேட் அவரெல்லாம் கட்ட முடியாது. ஆனால் உள்ளூர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்காக பாசாது நீங்கள் வழங்கிவிட வேண்டும் என்று அதையும் நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மீண்டும் அதை வலியுறுத்துவோம். அதற்கு வேண்டிய முயற்சி தொடர்ந்து நடைபெறும்.
விநாயகன் 44 மாண்புமிகு உறுப்பினர் திருமதி எஸ் தேன்மொழி, மாண்புமிகு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை.